ஒரு ராமன் படத்தை எடுத்து வந்து அதை முச்சந்தியில் நிறுத்தினார்கள். செருப்பால் அந்த ராமன் படத்தை அடித்தார்கள். செருப்பால் அடித்தார்கள். அடித்தது யார்? பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்தான் அடித்தார். அதற்காக அவர் தண்டனையும் பெற்றார். ஏன் அவர் அப்படி செய்தார் என்றால், ராமன் ஒரு கடவுளா? அவ்வளவு அயோக்கியத்தனமும் அந்த ராமாயணத்தில் இருக்கிறது. அவன் ஒரு கடவுளா என்ற கேள்வி அவர் மனதில் இருந்தது. இஸ்லாம் மதத்தில் இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான். அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். ஆயிரம் ஆயிரம் மசூதிகள் சென்று அங்கே பார்த்தால் எந்த சிலையும் இருக்காது. உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய மதமாக இருப்பது இஸ்லாம் மதம். தந்தை பெரியார் இதை ஆதரிக்கிறார். கடவுள் என்றால் ஒருவனே என்று. ஆனால் இந்து மதத்திலோ ஆயிரம் ஆயிரம் கடவுள்கள், இவர்களெல்லாம் கடவுளா என்று அவர் கேள்வி கேட்கிறார். இவர்களெல்லாம் கடவுளா? அங்கே ஒரு மதம் இறைவன் இருக்கிறான், அவன் ஒருவன் என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கே வெறும் படங்களையும் சிலைகளையும் வைத்துக்கொண்டு இது ஒரு கடவுள், அது ஒரு கடவுள், இதோ பார்ப்பதெல்லாம் ஒரு கடவுள், இது வந்து பூனை கடவுள், இது வந்து குரங்கு கடவுள், இது ஆமை கடவுள் என்று வகைப்படுத்தி சொல்கிறார்கள். உண்மையிலேயே இவர்களெல்லாம் கடவுளா என்ற கேள்விதான் அவருக்கு. அதைத்தான் அவர் சிந்தித்தார். ராமன் ஒரு மனிதனா? இல்லை. கிருஷ்ணன் ஒரு மனிதனா? இல்லை. புராணத்தில் வரக்கூடிய கதைகள். சிவனுக்கு அறுபத்தி மூணு சிலைகள். லிங்கம் என்று ஒன்று இருந்தாலும் அறுபத்தி மூணு சிலைகள். இதெல்லாம் ஒன்றா? இதைத்தான் தந்தை பெரியார் கேட்கிறார்.
கடவுளை கற்பித்தவன் முட்டாள், அயோக்கியன், கடவுள் என்று இல்லவே இல்லை என்று அவர் சொன்னார். அதை நான் ஆதரிக்கிறேன். ஏனென்றால் நான் ஆதரிப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால், புத்தர், சித்தார்த்தா என்ற புத்தர் எனக்கு கடவுள் என்று யாரும் தெரியாது என்று சொல்லிவிட்டார். இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களும் கடவுள் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். அப்புறம் என்ன? பெரியார் சொன்னது இந்த இருபதாம் நூற்றாண்டில்தான், பத்தொம்போது இருபத் இருபதாம் நூற்றாண்டில்தான். ஆனால் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே அல்லது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே புத்த மதம் கடவுள் என்று, இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். இருந்தால் காண்பிக்கலாம் அல்லவா? பேசச் சொல்லலாம் அல்லவா? முன்னே வர சொல்லலாம் அல்லவா? சும்மா இதையெல்லாம் கதை விட்டார்கள். அதைத்தான் வேதத்தை எதிர்த்தார்கள். வேதத்திலே அங்கே சோமன் என்றும் இந்திரன் என்றும் பல கடவுளை அவர்கள் வழிபட்டார்கள். அதற்காக விலங்குகளை பலியிட்டார்கள். இதை செய்தால் அந்த சோமனுக்கோ அல்லது இந்திரனுக்கோ அல்ல அக்னிக்கோ மகிழ்ச்சி இருக்கும் என்று அவர்கள் வேதத்தில் சொன்னதை எதிர்த்தார். இதெல்லாம் கடவுள்தான் என்று வேதம் சொல்லியது, ருத்திரன் என்று சொல்லியது. இதையெல்லாம் தான் புத்தர் மறுத்தார். மறுதளித்ததற்கான காரணம் பலியிடுவது, இவர்களெல்லாம் கடவுள் என்று சொன்னது, இவர்களெல்லாம் கடவுள் இல்லை என்பதுதான். இதே வாதத்தைத்தான் தந்தை பெரியார் அவர்களும் சொல்கிறார். படங்களை வைத்து காட்டி இது ராமன், இது கிருஷ்ணன், இது மகாவிஷ்ணு, இது சிவன், இவன் விநாயகன், இவன் மகாலட்சுமி, இவன் சரஸ்வதி, இவள் பிடாரி, அவள் காளி, பத்ரகாளி என்று வெறும் போட்டோவை, படத்தை, வரைந்த படத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் கடவுள் என்று சொன்னால் இவர்கள் கடவுளா? இந்த கேள்வித்தான் தந்தை பெரியார் அவர்கள் கேட்டார். அவரை பலர் பாராட்டுகிறார்கள். எதற்காக என்றால் குழந்தை திருமணத்தை எதிர்த்தார்.
பதிமூன்று வயதில், ஐந்து வயதில், பத்து வயதில் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து விட்டார்கள். அந்த ஆண் குழந்தை இறந்துவிட்டால் அவளை விதவையாக்கி விட்டார். அவள் காலம் ஊராகவும் ஐந்து வயதிலோ பத்து வயதிலோ பதினைந்து வயதிலோ அவள் விதவை கோலம் பூண்டு சாகும் வரை அவள் கன்னியாகத்தான் இருக்க வேண்டும். சிலர் தீக்குளித்தார்கள். அப்படியும் இந்து மதத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் தான் எதிர்த்தார்கள். விதவை திருமணத்தை அவர் ஆதரித்தார். படிக்கக்கூடாது என்று சொன்ன காலத்தில் பள்ளிக்கூடம் கட்டி எல்லோரையும் படிக்க சொன்னார். சமத்துவம், நாமெல்லாம் ஒன்றுதான், நமக்குள்ளே பிரிவினை கிடையாது, ஜாதிகள் இல்லை, சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதியார் சொன்னார். அதை ஏற்றுக்கொண்டார்கள். இதையே தந்தை பெரியார் சொன்னார். கேள்வி கேட்கிறார்கள். இன்று எத்தனை சாதி? ஒன்றா, இரண்டா, நூறா, ஆயிரமா? எத்தனையோ ஆயிரம் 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 சாதிகள், அதுக்கு உட்பிரிவுகள். இவன் அவனை, அவளை இவன் திருமணம் செய்து கொண்டால் சாதி மாறி கல்யாணம் செய்து கொண்டான் என்று கொலை செய்கிறார்கள். இன்றளவும் நேற்றும் முந்தா நாளும் போன மாதமும் வரை இப்படித்தான் ஜாதி மாறி கல்யாணம் செய்து கொண்டான் என்று கொலை செய்கிறார்கள். தகப்பனே, பெற்ற தகப்பனே செய்கிறார். இதையெல்லாம் கண் முன்னால் நாம் பார்க்கிறோம். எப்படி இந்த சாதியை ஆதரிக்க முடியும்? பெரியார் எதிர்த்தார், நானும் எதிர்க்கிறேன். சித்தர்கள், எத்தனை சித்தர்கள், அவர்கள் எல்லோரும் எதிர்த்தார்கள். வேதத்தை எதிர்த்தார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய இந்திரன் சந்திரன் போன்ற எல்லாவற்றையுமே சித்தர்கள் மறுத்தார்கள். அந்த பாடல்களை நீங்கள் யாராவது படித்தால் உங்களுக்கு அதன் உண்மைத்தன்மை புரியும். அதுவரையில் தெரியாதவர்கள் இருட்டில்தான் இருப்பார்கள். நான் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டேன். எனக்கு எல்லாம் விளங்குகிறது. அதனால் என்னால் தைரியமாக பேச முடிகிறது. ஒரு காணொளி மூலம் எல்லோருக்கும் பரப்பி வருகிறேன். அதுவே இந்த இரவின் பதிவு.